போச்சி போச்சி அம்மையே வாராய் போச்சி போச்சி ஆதையே சூழியே போச்சு போச்சி என்னைகளை தீர்ப்பவரை போச்சி இல்ல நாயையே போச்சி உமைய வேலை சக்தியே போற்றி Boogie நீலமாளி வாராயி போச்சி போச்சி நீலி நீலி மனோன்மணி போச்சி போச்சி காளி பயங்கரி போச்சி கனக மணி ரத்தின போச்சி വിഷ്ണവി നം സമയ പോച്ചി വിനയം തീർപ്പവളെ പോച്ചി പോച്ചി ബാറാം വിജയ പോച്ചി ഭക്തരെ കാപ്പവാലി പോച്ചി പോച്ചി പുതു തേനെ പോച്ചി புனிதமாயிருப்பவளை போற்றி போச்சி புவனேஸ்வரி தாயை போச்சி புவனங்குள்ள ஆழ்பவளை போற்றி போற்றி வாராயி அம்மையே போற்றி போற்றி வரம் யாவும் தருபவளை போற்றி போற்றி மையே போற்றி போச்சு வரம் யாவும் தருபகளை போற்றி போச்சி சிம்மவாகினியே போச்சி போச்சி சி மிகும் தெய்வமே போச்சி போச்சி சிறையானய்வமே போச்சி போச்சி சீரம் தாத்தி வணங்கினோம் போச்சி ஒம்பத்தொரு மண்ணையே போச்சி உலகால மண்ணையே போச்சி ஸ்ரீசத்தியநாயகி போச்சி சஞ்சலம் தீப் पोची सदर मरीना यही ये पोची सदर मरीना यही ये पोची पोची शंकरी सांबरी ये पोची पोची शिव शक्ति अन्न ये पोची கௌரியே போற்றி படிப்பாவம் தீபவளை போற்றி போற்றி வாராகி அன்னையே போற்றி போற்றி வரம் யாவம் தருபவளை போற்றி போச்சி வாராகி அன்னையே போற்றி போற்றி വരം യാവും ധരിപള പോ പച്ച നിറത്തവളെ പോച്ചി പരിപാവം ദീപവളെ പോച്ചി പാപ്പുകൾ നമ്പിക പോമേശ്വരി ശക്തി പോച്ചി நாயகிய போச்சி என் கர்ம வினை தீர்ப்பவளை போற்றி போற்றி குங்கும நாயகிய போற்றி உளம் காக்க வந்தவளை போற்றி போற்றி எட்டு கதம் கொண்டவளை போற்றி ப்பாயை போற்றி போச்சி நவகோளாயகிய போச்சி நன்மை தருபவளை போற்றி போச்சி வாராயி அம்மையே போற்றி போச்சி பரம் யாவம் தருபவளை போற்றி போச்சி மய போச்சி போச்சி வரம் யாவம் தருபவ போச்சி போச்சி சிவஞானோதை போச்சி போச்சி சி சிம்மவா போச்சி போச்சி பஞ்சம்முனாயி போச்சி போச்சி

േ പോ വരമിയാവും തരുപാളി പോച്ചി പോറായി അമ്മയേ പോച്ചി പോ വരമിയാവും തരുപാളി പോച്ചി പോവമേ ശക്തി പോച്ചി പോ நாயகிய போற்றி போச்சி தஞ்சையின் நாயகி போற்றி போச்சி தருணை தரணியை ஆழ்பவளை போச்சி போச்சி வைரமணி நாயகியை போச்சி போச்சி மாணிக்க மலை அரிசி போச்சி போச்சி தீபாவளமோச்சி போச்சி செனாவை போச்சி போச்சி பினிஹாளி தீபாவளி போச்சி போச்சி பஞ்சமீ வைரவி போச்சி போச்சி கட்டகால போச்சி போச்சி കരുണാവിതാശമേ പോച്ചി പോച്ചി കൺ കണ്ട ദൈവമേ പോച്ചി പോച്ചി കാത്യായീദേവി പോച്ചി പോച്ചി തവ ഞാന സുടരേ പോച്ചി പോച്ചി തന്നില്ല போச்சி போச்சி வாராயி அம்மையே போற்றி போச்சி வரம்யாவும் தருபவளை போச்சி போச்சி வாராயி அம்மையே போச்சி போச்சி வரம்யாவும் தருபவளை போற்றி போச்சு நவரத்தனாயி போச்சி போச்சி நவராத்திரி தேவியே போச்சி போச்சி நிலமணி நாய போச்சி போச்சி நிலகண்டன் தேவி போச்சி போச்சி நிலாய நீலாய தாசியே போச்சி போச்சி நித்த முனி வழங்கினோம் போச்சி போச்சி நிரலாக வருவாய் போச்சி நின் பாத கமலங்கள் போச்சி போச்சு கலிகால நாயகி போச்சி போச்சி கவலைகளை தீப்பவளை போச்சி போச்சி

போச்சி போச்சி வரம் யாவும் தருபவளை போச்சி போச்சி அச்சம் தவிப்பாய் போச்சி போச்சி ஆளால சுந்தரி போச்சி போச்சி அந்தரி துரந்தரி போச்சி போச்சி அபயம் அம்மா அபயம் போச்சி போச்சி நஞ்சுண்ட நாயகியை போச்சி போச்சி நாதடி பூரணி போச்சி போச்சி நான் மறை வீதமே போச்சி

காப்பவழி போச்சி போச்சி வாராயி அம்மையே போச்சி போச்சி வரமியாவும் தருபவழி போச்சி போச்சி வாராயி அம்மையே போச்சி போச்சி வரமியாவும் தருபவழி போச்சி போச்சி தகி வீரமே போச்சி போச்சி விரிமாட்டும் நாயகி போச்சி போச்சி செங்கரி நாயகி போச்சி போச்சி செல்வமும் தருவாய் போச்சி போச்சி கலப்பாய் கொண்டவளை போச்சி போச்சி சாயம் காப்ப வழி போச்சி போச்சி நெல்மணி நாயகி போச்சி போச்சி உண்மத்த பைரவி போச்சி போச்சி குலம் காக்கும் தேவியே போச்சி போச்சி மாராகி அன்னையே போச்சி போச்சி വറായി എണ്ണയേ പോറ്റി പോറ്റി വരംയാവും തവള പോറ്റിപ്പോ വാറായി എണ്ണയെ പോറ്റിപ്പോ വരംയാവും തരുപള പോറ്റിപ്പോ വാരായി എണ്ണയേ പോറ്റി പോറ്റി വർമ്മിയാവും പവളേ പോറ്റിപ്പോ